வணக்கம். எக்ட்ரா டிவி வழங்கும் commodity சந்தை ஐந்து மணி செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறேன். ஒவ்வொரு நாள் மாலையும் நம்ம வந்து commodity யில் குறிப்பாக crudeoil பற்றி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். அதுவும் குறிப்பாக crudeoil பற்றி சொல்லும்போது நம்ம ட்ரேடிங் வந்தாவே முக்கியமான ஒரு விஷயத்தையும் சொல்லி சொல்கிறேன். நான் ஒரு நாளைக்கு ஒரு கவுண்டரில் ஒன்று இல்லை ரெண்டு ட்ரேடுக்கு மேலே பண்ண வேணாம். குறிப்பிட்ட எல்லைகளை எடுத்துக்கொண்ட பிறகு அந்த எல்லைக்கு மேல் ஒரு தடவை கீழே ஒரு தடவை அப்படின்னு வாய்ப்பு கிடைத்தால் மட்டுமே வியாபாரம் செய்ய வேண்டும் என்பதை நினைவுறுத்துகிறேன். அது மாதிரி நம்ம crudeoil அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதனுடைய பிக் பிக்சரும் அதன் பிறகு intraday சார்ட்டை வச்சு சார்ட்டை பார்க்க போகலாம். இப்போ நான் முதல்ல பிக் பிக்சருக்காக போகிறேன். நான் பிக் பிக்சர் போது டெய்லி சார்ட்டை பார்க்குறோம். இந்த டெய்லி சார்ட் உங்களுக்கு மிகவும் பரிச்சயமான ஒரு சார்ட்டாக தான் இருக்கும். இந்த சார்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லும்போது நான் நேற்றுக்கு வரைஞ்சிருக்கிற கோடுகள் அப்படியே தான் இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கன்வர்ஜென்ஸ் நடக்குது அப்படின்னு சொன்னேன். இந்த கன்வர்ஜென்ஸோட மேல் எல்லை கீழ் எல்லை முக்கியமான support resistance இருக்கும். எந்த பக்கம் உடைக்கிறதோ வலிமையான ஒரு ஏற்றமோ வலிமையான இறக்கமோ உடைக்கிறோம்னு சொன்னால் அந்த மாதிரி நேற்றுக்கு மூவாயிரத்தி நூற்றி அறுபத்தஞ்சு நூற்றி ஐம்பத்தஞ்சு எல்லை உடைக்கப்பட்டு அன்னைக்கு நூற்றி இருபது என்பது வந்தாச்சு. அப்போ நேற்றுக்கு ஒரு விற்று வாங்கும் வாய்ப்பை கொடுத்துருக்குது. இன்னைக்கு அப்படின்னு பார்க்கும்போது மூவாயிரத்தி நூற்றி இருபது உடைக்கப்பட்டால் நீங்கள் விற்று வாங்கலாம் சொல்லியிருந்தோம் ஏற்கனவே. அந்த வகையில் மூவாயிரத்தி நூற்றி இருபது உடைக்கப்பட்டு இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முப்பது புள்ளிகளுக்கு மேலான ஒரு இறக்கத்தை பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் வியாபாரம் ஆயிட்டு இருக்கு. ஓகே, ஸோ இப்போதைக்கு நிலைமையில இப்போ இறக்கத்துக்கான ஒரு ஆரம்பமாக இது இருந்துகிட்டு இருக்கு. இன்னும் பலமான இறக்கங்களை நோக்கி வருவதற்கான வாய்ப்பும் அதிகமாக இருப்பதாக பார்க்குறோம். இந்த இறக்கம் அப்படின்றது இன்னும் எவ்வளவு தூரம் தொடரலாம் அப்படின்னு ஒரு கேள்வி முன்வைக்கும் போது கூட நம்ம இதை உள்ளுக்குள்ள நம்ம intraday சார்ட்டை பார்த்தோம், அதை முடிவு பண்ணலாம். intraday சார்ட்டுக்குள்ள போகலாம். இப்போ intraday சார்ட் அப்படின்னு வரும்போது நான் இதை அவலி சார்ட்டாக மாற்றி போட்டிருக்கேன். இந்த அவலி சார்ட்டில் உங்களுக்கு இந்த ஒரு பிஹேவியர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆடம் அண்ட் ஈவ் மாதிரியான ஒரு பேட்டர்ன் ஃபார்மேஷன்ஸ் பார்க்குறோம். பேட்டர்ன்ஸ்ன்றது வந்து பொதுவாக நமக்கு ஒரு நல்ல target டையும் இண்டிகேட் பண்ணக்கூடிய விஷயம் பார்க்குறோம். அப்படி பார்க்கும்போது இங்கே மேலே மூவாயிரத்தி முந்நூறும் கீழே பார்த்தீங்க அப்படின்னா மூவாயிரத்தி நூற்றி இருபதும் அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நூற்றி எண்பது புள்ளிகள் வரை இறங்குவதற்கான வாய்ப்பு இருப்பதாக பார்க்குறோம். இப்போ இந்த இடத்துல இருந்து பார்க்கும்போது மூவாயிரத்தி நூற்றி இருபதுலேருந்து மூவாயிரத்தி இருபது, அதே மாதிரி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது அப்படின்ற இந்த எல்லையை நோக்கி கூட அது வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆக இப்போதைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இறக்கம் என்பது அதிகமான ஒரு வாய்ப்பை இது கொடுத்துக்கிட்டு இருக்கு. இந்த இறக்கம் என்பது தற்போது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த எல்லை நான் திரும்ப அந்த ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது என்ற ஒரு எல்லை வரைஞ்சி காட்டுறேன். அதுக்கு முன்பாக ஒரு இருபது புள்ளிகள் கிடைக்கும் போது நம்ம வெளியில வர்றது நல்லது அப்படின்றதை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அப்போ இந்த பேட்டர்னுக்கான ஒரு target டாக இருந்தாலும் கூட ஒரு பேட்டர்ன் ஃபெயில் ஆச்சு அப்படின்னா ஃபெயில் எப்போ நம்ம கன்க்ளூட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லும்போது மேலே இந்த மூவாயிரத்தி நூற்றி அறுபத்தஞ்சு உடைக்கப்பட்டால் இந்த பேட்டர்ன் ஃபெயில் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது, திரும்ப ரிபோர்ட் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்போ ஒரு JACKPOT பையா கூட அது மாறலாம். அப்போ வந்து நம்ம நட்டத்தடை என்பதை இந்த மூவாயிரத்தி நூற்றி அறுபத்தஞ்சில் வச்சுக்கிட்டு இப்போதைக்கும் ஷார்ட் போகுது, எல்லா ஏற்றத்திலும் ஷார்ட் போவதை கூட நம்ம ஒரு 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 முயற்சியாக நாம் இதை வைத்துக் கொள்ளலாம். இதுதான் தற்போதைய crudeoil ஓட நிலைமையாக பார்க்குறோம். கீழே உடனடியாக பார்க்கும்போது இந்த மூவாயிரத்தி நாற்பது என்பது ஒரு ஆதரவாக இருக்குது. அப்போது இப்போ ஷார்ட் பண்ணும் போதெல்லாம் மூவாயிரத்தி நாற்பது என்பதில் கவர் பண்ணுவது கூட நம்ம ஒரு பழக்கமாக வைத்துக் கொள்ளலாம். இதுதான் தற்போதைய ஒரு நீங்கள் வியாபாரம் செய்யுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நண்பர்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க, ஒரு லைக் அண்ட் கமெண்ட்ஸும் போடுங்கள் அப்படின்றது என்னோட ஒரு வேண்டுகோளாக வைக்கிறேன். நன்றி.